வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுனா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க white discharge வருது அப்படின்னு சொல்லி. எனக்கு வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க, ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. முதல்ல இந்த white discharge ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இது எனர்ஜி இம்பேலன்சஸ். எனர்ஜி சயின்ஸில் பார்க்கும்போது எனர்ஜி இம்பேலன்சஸில் வருது. இப்போ நம்ம நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்கள்னால ஆயிருக்கு இல்லையா? இதில் வந்து fire, earth, air, water, wood, இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் இருக்குது. இப்போ இதில் வந்து அவங்களுடைய உடல் தன்மையே நெருப்பின் தன்மை அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து வாட்டர் எனர்ஜி இவாப்ரேட் ஆகிடும். வாட்டர் எனர்ஜி இவாப்ரேட் ஆயிடுச்சுன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கிட்னி சம்மந்தப்பட்ட சின்னதோ பெருசோ கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், யூரினரி பிளாடர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எப்போ பார்த்தாலும் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கிறது, யூரின் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகிறது, இருமுனா தும்முனா யூரின் வருது, இந்த மாதிரி any thing urinary bladder related. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வந்து reproductive organs, reproductive organs in the sense கம்ப்ளீட்டாக வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து ஒரு மாதத்தில் ரெண்டு வாட்டி வர்றவங்களா இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வந்ததுன்னா பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து நிற்கவே நிற்காது, அப்படி கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்போ ஸ்டாப் ஆகும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்கலாம். இல்லைன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வரவங்களா இருக்கலாம் பீரியட்ஸ், இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதம், இதே மாதிரி சம்திங் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் ரிலேட்டடில் நம்மளுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் எலும்புகளில் போனில் வந்து பிரச்சனை, ஒட்டுமொத்த உடம்பும் ஸ்கெலிட்டன் சிஸ்டம் மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதில் ஒட்டுமொத்த உடம்புலையும் எங்கே வேணால் போன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து முடி வந்து ட்ரை ஆகுதோ, இல்லைன்னா வந்து முடி கொட்டுது, ஸ்ப்ளிட்டன்ஸ் வருது, கலர் மாறி போச்சு, எது வேணால் முடி ரிலேட்டட் ஹேர் ரிலேட்டட் பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் காது ரிலேட்டட், காதில் வந்து ட்ரைனஸும் வரலாம், இல்லைன்னா வந்து சீழ் வடிகிறது, காது வலிக்கிறது, ஏதாவது ஒன்று காது ரிலேட்டட், காதில் சத்தம் வர்றது, வேர்ட்டிகோன்றது, டின்னிட்டஸ் அப்படின்றது பெயர்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எத் இந்த இப்போ சொன்ன ஆறு டிபார்ட்மெண்ட்லேயும் எது வேணால் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸில் வந்து பிரச்சனைகள் வரும்போது பீரியட்ஸில் மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து பாடியில் அந்த ஹீட் வந்து அதிகமாகும்போது நம்மளுக்கு white discharge வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும்.
இது வந்து உடல் சூடுன்னு சொல்லுவாங்க. உடல் சூடு இருக்குது, ரொம்ப சூடு அதிகமாகிடுச்சுன்னா வருதுன்னுவாங்க. இன்னொன்று வந்து ஹைஜீனிக்காக இல்லைன்னாலும் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது வந்து வெறும் பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் கூட இந்த டிஸ்சார்ஜ் உண்டு. இது எப்படி நம்ம சொல்லலாம்னா, டிஸ்சார்ஜ்னால் பெண்களுக்கு வர்ற மாதிரி வந்து லிக்விடாக அந்த மாதிரி white discharge இருக்காது. ஆனால் ஆண் உறுப்பு மேலே ஒரு உப்பு படிஞ்ச மாதிரி ஒயிட் கலரில் வந்து அவங்களுக்குமே படியும். ஸோ அது வந்து அவங்களுக்கு தெரியாது, என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. அவங்களுக்குமே அந்த ஹீட் ஜாஸ்தியான பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் நிறையவே இருக்குது. உப்பு படிஞ்ச மாதிரி இருக்கும் அந்த ஆண் உறுப்பு மேலே. அது வந்து அதுவுமே வந்து வெ சூட்டுனால் வரக்கூடியது தான். அதையுமே வந்து வெள்ளைப்படுதல் தான் சொல்லுவோம். ஆனால் என்னென்னா அது வந்து ஆண்களுக்கு அவ்வளோ வந்து பிரச்சனையாக யாருக்கும் இல்லை அப்படின்றதுனால அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. அது பெண்களுக்கு மட்டும் ஏன்னா வந்து அந்த யோனியில் வந்து இருக்கிறதுனால அந்த லிக்விடிட்டி ரொம்ப ஒரு லிக்விட் பேஸில் இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருக்கும். அடிவயிறு வந்து ரொம்ப வலிக்கும். அந்த அண்ட் ஆல்சோ ஸ்மெல் நிறைய வரும். இந்த மாதிரிலாம் வர்றதுனால இந்த இதை ஒன்று வந்து எனர்ஜி சயின்ஸை வந்து நம்ம எனர்ஜி சர்க்கிளை வந்து நம்ம சரி பண்ணணும். அப்போ அந்த ஃப நெருப்பின் சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எனர்ஜி சர்க்கிளை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து இதெல்லாமே குறைய குறைஞ்சி உடம்பு வந்து ஒரு நார்மலுக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ என்னால் எனர்ஜி சயின்ஸ் வந்து நான் என்னால் எடுத்துக்க முடியாது, எனர்ஜி சர்க்கிளை வந்து என்னால் பேலன்ஸ் பண்ணிக்க முடியாது, நான் நான் வந்து எனக்கு கஷ்டம், நான் தூரமாக இருக்கேன், இப்படிலாம் நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிம்பிளான டிப்ஸ், ரொம்ப கஷ்டமான டிப்பே கிடையாது இது, ரொம்ப சிம்பிளான டிப். இது வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சிருக்கு எனக்கு, இதை வந்து நான் குறைச்சிக்கணும், அந்த ஹீட்டை குறைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக வந்து இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டு குறைஞ்சி வெ வெள்ளைப்படிதல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். என்ன பண்ணணுன்னா, சாதம் வந்து ஆக்சுவலாக சாதம் வடித்து தான் சாப்பிடணும். மோஸ்ட்லி புழுங்கல் அரிசி சாப்பிட்டா ரொம்ப நல்லது, பச்சரிசி இல்லாமல். ஏன்னா அது ஹீட்டை உருவாக்காது உங்களுக்கு. ஸோ புழுங்கல் அரிசி சாதம் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இதை சாதம் வடிச்சிட்டு சாப்பிட்டுட்டோம். மிச்சம் சாதம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அந்த சாதத்தில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நைட்டில் படுக்கும்போது தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூ இருக்கிற சாதத்தின் அளவை பொறுத்து ஆஃப் ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ, கொஞ்சமாக இருந்தால் அரை ஸ்பூன், கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒரு ஸ்பூன் தண்ணி. தண்ணியில் வந்து நல்லெண்ணெய், நான் நல்லெண்ணெய் ஃபார்முலா கூட ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நல்லெண்ணெய் ஃபார்முலா ப்ரிப்பேர் பண்ணது தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சும்மா ஏதோ ஒரு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் வேலைக்கு ஆகாது, அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த நல்லெண்ணெயை half spoon to one spoon வரைக்கும் நம்ம போட்டுட்டு அந்த தண்ணியில் சாதத்தில் நைட் வச்சிடணும்.
நெக்ஸ்ட் டே காலையில் எழுந்து என்ன பண்ணும், நல்லா அந்த சாதத்தை வந்து கையால் வந்து நல்லா பிசைஞ்சு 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 அந்த சாதத்தினுள்ள எல்லாமே அதில் வந்துடும். அடியில் அந்த பருக்கை மட்டும் நின்றுடும். அப்போ அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த த அந்த நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து வேணும்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கூட வந்து சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு மூணோ நாலோ அளவு கிடையாது. அது நீங்கள் ஒரு டம்ளர் குடிக்க போகிறீங்க பெரிய கிளாஸுன்னா அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு மூணு நாலு கூட வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை வச்சுக்கிட்டு நல்லா வாயில் கடிச்சு சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டுக்கிட்டே இந்த தண்ணியை குடிச்சிடுங்க. இது நீராகாரம் சொல்லுவாங்க. இந்த நீராகாரம் தான். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நல்லெண்ணெய் போடுறோம் நைட்டு, அது வந்து நம்ம போட மாட்டோம். அந்த நல்லெண்ணெய் மட்டும் போட்டிங்கன்னா போதும், உங்களுடைய அந்த ஹீட் வந்து குறைஞ்சி வெள்ளைப்படுதல் வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு வந்து நம்ம பெருசாக வைத்தியம் பார்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமாவும் நிற்கலைன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு கைனிக்கு போய் பார்த்து நீங்கள் அதுக்குண்டான சொல்யூஷன் எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம வீட்டு வைத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணுது. இதில் ஒர்க் ஆகலைன்னா ஏதோ பிரச்சனை இருக்கும் பெருசாக. அப்போ வந்து நீங்கள் போய் கண்டிப்பாக கைனகாலஜிஸ்ட்டை போய் பார்த்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறது நல்லது. முதல்ல இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஜென்ட்ஸ் ஆனாலும் லேடிஸ் ஆனாலும் இதை வந்து நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இது வந்து இது கூட எங்கள் சித்தகுரு தான் கொடுத்தாரு. ஒருத்தவங்களுக்கு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ப்ராப்ளம்னு சொல்லி கேட்கும்போது எங்களுடைய குரூப்பில் அவங்க அவங்களுக்காக கொடுத்தார், இந்த மாதிரி எடுத்துக்கோங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல சேஞ்சஸ் வந்துருச்சு. அதுவும் எத்தனை நாளில், ஒரு ஒன் வீக்குக்குள்ளே டெய்லி நீங்கள் இதை எடுக்கும்போது உங்களுக்கு சேஞ்சஸ் வந்துடும். திரும்பி வேணும்னா நீங்கள் விட்டுடலாம், அப்புறமா உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இவ்வளோ நாள் அளவு எல்லாம் கிடையாது, எத்தனை நாள் எடுக்கணும் அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. நம்மளுக்கு சரியாக போச்சுன்னா நிறுத்திக்கிட்டு திரும்பி அப்புறமா எப்போ வரும்போது திரும்பி ஒரு ஒன் வீக்குக்கு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். பாடி ஹீட் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஹைஜீனிக்காக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போல்லாம் யூரின்கெல்லாம் போனீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி வந்து பேண்டீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப டைட்டாக போடாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். டைட்டாக இருந்தால் கூட பிரச்சனைகள் உருவாகும். இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நீங்கள் பாதுகாத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், கண்டிப்பாக இந்த white discharge வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஓகே, இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு, ஏன்னா ஒரு ஒன் வீக்லேயே சேஞ்சஸ் வரும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க நிறைய பேர் எனக்கு கேட்டிருக்கீங்க. அது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இதனுடைய ரிசல்ட்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.